Hi friends, welcome to Vidya's lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கிராமத்து ஸ்டைலில் ஒரு புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாட்டு காய்கறிகள்லாம் வச்சு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வானலில் எண்ணெய் வச்சு எண்ணெய் சூடானதும் வடகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பூண்டு கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, அதையுமே கட் பண்ணி தான் போட்டிருக்கேன் நீல வாக்கில். இது நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே வந்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு வந்து முட்டைகோஸ் பொரியல்லாம் நல்லாயிருக்கும். கேரட் பொரியல், பீட்ரூட் பொரியல்லாம் சூப்பராக இருக்கும். இது கூடவே உப்பு கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கும். ஒரு 2 பழுத்த தக்காளி எடுத்து நான் நல்லா கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகணும். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூடவே வந்துட்டு முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இது மூணுமே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். அடுத்து உருளைக்கிழங்கு, சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு 2-3 பேர்த்துக்கு தான் அளவுக்கானது தான் நான் செஞ்சேன். உங்களுக்கு வேணால் காய்கறிகளை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதை வந்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. காயெலாம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இது கூட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கூடவே தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் குட்டி டீஸ்பூனால் ஒன்று சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா காய்கறிகளும் நல்லா கலந்து வரணும். இதுக்கு விட புளி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் குழம்புக்கு எவ்வளோ தேவையான அளவுக்கு தண்ணி வேணுமோ அதையும் சேர்த்துக்கோங்க. வேணால் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க, எனக்கு போதும். இது குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நார்மல் தீயில் மூடி போட்டு வைங்க. அப்பப்போ கிளறி விடுங்க. மூடி போட்டு வச்சிங்கன்னா நல்லா காய்கறியெல்லாம் வெந்துடும். இப்போ சூப்பரான முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டு கிராமத்து ஸ்டைலில் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூட முட்டைகோஸ் பொரியலோ ஒரு ஆம்லேட்டோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.